வாழ வேண்டும். அன்னாருக்கு அப்புறமாக உடையாம்புளி நன்னகரில் வாழ்வாங்கு வாழ்ந்து வரக்கூடிய சான்றோர் குல சமுதாயத்தில் வந்து உதித்த அன்பும் ஆசபாசங்கள் கொண்ட அருமை உள்ளங்கள் யார் என்றால் MSV இட்லி தோசை மாவு கடை.
ஆமா. சரி. ஆமா. ஆமையா. யார் யாரம்மா? ஆமா. சரி.
இட்லிக்கு மாவு வேணுமா? தோசைக்கு மாவு வேணுமா?
என்ன?
வீட்டுல அரைச்சு கஷ்டப்படவே வேண்டாம்.
ஆமா.
அம்மா நன்னகரில் வாழ்வாங்கு வாழ்ந்து வரக்கூடிய அருமை பாட்டி.
ஆமா. ஆமா.
அருமை பாட்டி கருப்பாயம்மா அவர்கள் கரத்தினால் பாடும் நம் பேத்திக்கு.
கரத்தினால். ஆமையா.
அம்மா ஆலங்குளத்துல இருந்து நம்மளுக்காண்டி இங்க வந்திருக்காங்க.
ஆமா.
வந்து நம்ம பேத்திக்கு 100 ரூபாய் கொடுத்து அவளை பாராட்டணும்னு.
பேத்தி வில்லு படிக்க போய் பார்த்துட்டு வரோம். ஆமா.
நேத்து நாங்க படிக்க படிக்க அப்படியே வச்ச கண்ணு வாங்காம இருந்து கதை கேட்டுக்கிட்டே இருந்தோம்.
ஆமா. ஆமா, தன்னை மறந்து சுத்தி தவறாம தலையை ஆட்டிக்கிட்டே இருந்தாங்க.
நம்ம ஏதாவது ஒரு கதை கூட விட முடியாது.
ஆமா.
ஏன்னா அந்த மக்கள் எல்லாம் அப்படி விரும்பி கதை கேட்காங்க.
ஆமையா.
நானும் எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கேன்.
என்ன?
எல்லாரும் இப்படி விரும்பி யாரும் கதை கேட்டதில்லை.
ஆமா, ஆமாண்ணே. ஆமா.
ஆனா இந்த உடையாம்புளி நன்னகரில் சான்றோர் குல சமுதாய மக்கள் எல்லாம் அவ்வளவு ஒரு அன்பும் ஆசை பாசங்கள் கொண்ட மக்களா இருக்காங்க.
நன்னகரில். ஆமா. சரி.
நம்ம வீட்டு பிள்ளையா நினைச்சு நம்மள அன்போடு ஆதரவோடு ஆதரவு கொடுத்து வராங்க.
ஆமா.
அதனால் ஆலங்குளத்தில் வாழ்ந்து வரக்கூடிய அருமை பாட்டி கருப்பாயம்மா அவர்கள் கரத்தினால் 100 ரூபாய் 100 லட்சமாகவே அள்ளித்தந்து பரிசளித்துள்ளார்கள்.
சரி. அன்பு கரத்தினால் சரி.
அதோடு சீவலப்பேரி சுடலை மாட சுவாமி ஆடும் குல கோமரம் அருமை மாமா திருப்பதி அவர்களும் அக்கா ராஜலட்சுமி அவர்களும் அபிஷேக் அவர்கள் கரத்தினாலும் அனீஷ் அவர்கள் கரத்தினாலும் இசை பூமிகா அவர்கள் கரத்தினாலும் சிவ புவனேஷ் அவர்கள் கரத்தினாலும் 100 ரூபாய் 100 லட்சமாகவே அள்ளித்தந்து பரிசளித்துள்ளார்கள்.
ஆமா. கோமரத்தார்கள். ஆமா. அவர்களும் அன்னார் திருக்கரத்தினால் ஆமா. ஆமையா. ஆமா. ஆமா, 50 லட்சம். ஆமா.
அன்னாருக்கு அப்புறமாக
அப்புறமாக
காங்கிரீட் போட்டு தரப்படும்.
ஆமா, சென்ட்ரிங் வேலை. ஆமா.
உடையாம்புளி சார்பாகவும் கலவை மிஷின் வாடகைக்கு கிடைக்கும்.
சார்பாகவும் சரி.
ஹலோ, இப்போது மஞ்சப்பாலுக்கு தண்ணிக்கு வண்டியில் தண்ணி இல்லாதனால பக்கத்துல இருக்க வீட்டுக்காரங்க ஆளுக்கு ஒரு குடம் தண்ணி கொண்டு வாங்க. எல்லாருமே பக்கத்து வீட்டுல இல்லாம எல்லாருமே எடுத்துட்டு வாங்க. வருத்தப்படாதீங்க. ஒரு ஒரு குடம் தூக்கிட்டு வாங்க. வீட்டுக்கு ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வாங்க. பக்கத்துல இங்கனோடி இருக்கவங்க ஃபுல்லா. அக்கா, யாருமே எந்திரிச்ச மாதிரியே தெரியல.
இந்த சிறப்பான வேளையில் இந்த உடையாம்புளிமா நன்னகரிலே வாழ்வாங்கு வாழ்ந்து வரக்கூடிய குலசை முத்தாரம்மன் துணையோடும் சீவலப்பேரி ரமேஷ் குருவம்மாள் அவர்கள் கரத்தினாலும் முத்துக்குமார் பேச்சுமுத்து அவர்கள் கரத்தினாலும்
ஆமையா. வரக்கூடியவர்கள் ஆமா. ஆமா. திருகரத்தினாலும் திருகரத்தினாலும்
அணைக்கரை முத்து சுடலை மாடசுவாமி ஆடுங்குல கோமரம் மாமா பண்டாரம் அவர்கள் கரத்தினாலும் மாமா முத்து அவர்கள் கரத்தினாலும் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக பி மாடசுவாமி மாமா அவர்கள் கரத்தினாலும் அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் கரத்தினாலும் ரமேஷ் குருவம்மாள் அவர்கள் கரத்தினாலும் முத்துக்குமார் பேச்சியம்மாள் அவர்கள் கரத்தினாலும் குட்டி சார்பாக கவின் அரசன் அபர்ணா ராணி அவர்கள் கரத்தினாலும் 100 ரூபாய் 100 லட்சமாகவே அள்ளித்தந்து பரிசளித்துள்ளார்கள்.
திருகரத்தினாலும் ஆமையா. ஆமா. திருகரத்தினாலும் ஆமையா. ஆமா. ஆமாம்மா. சரி. ஆமா. சரி. ஆமா. சரி.
அருமை மாமா ஜெயசூர்யா அவர்கள் கரத்தினாலும் பாடும் நம் மருமகளுக்கு 100 ரூபாய் 100 லட்சமாகவே அள்ளித்தந்து பரிசளித்துள்ளார்கள்.
ஆமா. ஆமையா.
அன்னாருக்கு அப்புறமாக கர்வண்ண ராமியா நாடார், கர்வண்ண ராமியா நாடார் அவர்களின் மகன் உச்சிமாகாளிக்கு ஆடுங்குல கோமரம் அருமை மாமா சித்திரவேல் நாடார் அவர்கள் கரத்தினாலும் பிடி சூப்பர்வைசர்
சரி. ஆமா. ஆமா. கோமரத்தார் தங்கத்திரு கரத்தினாலும் ஆமா.
ஏசிபி மாமா சித்திரவேல் நாடார் அவர்கள் கரத்தினால் பாடும் நம் மருமகளுக்கு 100 ரூபாய் 100 லட்சமாகவே அள்ளித்தந்து பரிசளித்துள்ளார்கள்.
ஆமா. ஆமையா.
அன்னாருக்கு அப்புறமாக மாடசுவாமி துணையோடு ஸ்டால் வைத்திருக்கக்கூடிய அருமை மாமா முத்துகிருஷ்ணன் டீ ஸ்டால் மற்றும் புரோட்டா ஸ்டால் அவர்கள் கரத்தினாலும் அவர்களுடைய உரிமையாளர் மாமா விநாயகம் அவர்கள் கரத்தினாலும் திருப்பதி அவர்கள் கரத்தினாலும் காலையில தோசை, இட்லி, பூரி, ஆப்பம்.
யார் யாரு? சரி. கரத்தினாலும் ஆமா. ஆமையா. ஆமா. சரி. ஆமா. என்ன? ஆமா. சரி.
காலையில டிஃபன் என்ன வேணும்னாலும் Muthukrishnan tea stall and parotta stall போனோம்னு வைங்க, உங்களுக்கு என்ன என்ன சாப்பாடு வேணுமோ எல்லாத்தையும் விருப்பமோடு சாப்பிடலாம்.
ஆமா. ஆமா ஆமா. என்ன சாப்பாடு எங்க இருந்து வந்தது?
அதோடு வடை.
ஆமா.
என்ன வடை?
சாப்பாடுலாம் அங்க இருந்து வந்தது. ஆமா.
முத்துகிருஷ்ணன் டீ ஸ்டால் உரிமையாளர் மாமா விநாயகம் அவர்கள் கரத்தினாலும் திருப்பதி அவர்கள் கரத்தினாலும் பாடும் நம் குழந்தைக்கு 100 ரூபாய் 100 லட்சமாகவே அள்ளி தந்துள்ளார்கள்.
சரி. ஆமா. சரி. ஆமையா. ஆமா.
மாமா கடையில காலையில டிஃபனுக்கு தோசை, இட்லி, பூரி, ஆப்பம், மத்தியானம் பரோட்டா, நைட்டு சப்பாத்தி, தோசை, பரோட்டா, இட்லி, ஆப்பம்.
ஆமா. ஆமா. பரோட்டா. சரி. ஆமா. தோசை. ஆமா. இட்லி. ஆப்பம்.
யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் மாமா கடையில போவையில சாப்பிட்டு போவோம்.
ஆமா. சாப்பிட்டு போனோம்.
உங்களுக்கு இட்லியா? வேற அப்படியா?
4 நேரம் அங்கதானே சாப்பிடணும்.
எனக்கு மட்டும் துட்டு கிடையாது, உங்க 5 பேருக்கு துட்டு உண்டு.
அப்படியா?
அவர்களுடைய கரத்தினால் 100 ரூபாய் 100 லட்சமாகவே அள்ளித்தந்து பரிசளித்துள்ளார்கள்.
ஆமையா.
அன்னாருக்கு அப்புறமாக
யாரு?
குலசை நகர் முத்தாரம்மன் ஆடும் குல கோமரம் முகிசன் டைல்ஸ் மற்றும் கிரானைட் ஒர்க்ஸ்.
கோமரத்தார். சரி.
டைல்ஸ் கிரானைட் செய்து தரக்கூடிய முகிசன் டைல்ஸ் சார்பாகவும் மற்றும் கிரானைட் ஒர்க்ஸ் அவர்களுடைய உரிமையாளர் மாமா வெங்கடேஷ் அவர்கள் கரத்தினால் பாடும் நம் குழந்தைக்கு 100 ரூபாய் 100 லட்சமாகவே அள்ளித்தந்து பரிசளித்துள்ளார்கள்.
ஆமையா. சரி. ஆமா. தங்கத்தின் கரத்தினால் ஆமையா.
அன்னாருக்கு அப்புறமாக இந்த சந்தனமாரியம்மன் கோவிலுக்கு அன்னதானம் பொருள் வழங்கியவர்கள்.
யாரு? ஆமா. யார் யாரம்மா?
அதாவது தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்பார்கள்.
என்ன? என்பார்கள். ஆமா.
அதுதான் கொடையிலே சிறந்த கொடை அன்னக்கொடை.
அன்னக்கொடைதான்.
அப்பேற்பட்ட அன்னதானத்திற்கு பொருள் வாங்கி கொடுத்தவர்கள்.
ஆமா. சரி.
யாரெல்லாம் தெரியுமா?
யார் யாரெல்லாம்?
கரும்புலியூத்து நெல் வியாபாரி.
ஆமா.
கரும்புலியூத்து மாமா மதி அவர்கள் கரத்தினால் 52 கிலோ அரிசியும்.
ஆமா. தங்கத்திரு கரத்தினால் ஆமா.
அன்னாருக்கு அப்புறமாக தமிழக முன்னேற்ற கழகம் விஜய் கட்சி உடையாம்புளிமா நன்னகரில் வாழ்ந்து வரக்கூடிய தமிழக முன்னேற்ற கழகம் விஜய் கட்சி சார்பாகவும் 26 கிலோ அரிசி வழங்கியுள்ளார்கள். அன்னாருக்கு அப்புறமாக அன்னாருக்கு அப்புறமாக மீனா சந்தனம் கவுன்சிலராக பணிபுரிந்து வரக்கூடிய கவுன்சிலர் மீனா சந்தனம் அவர்கள் கரத்தினால் 26 கிலோ அரிசி வழங்கியுள்ளார்கள். அன்னாருக்கு அப்புறமாக முத்துராசா அவர்களும் பலசரக்கு மளிகை ஜாமான் பருப்பு 11 கிலோ வாங்கியுள்ளார்கள். முத்துராசா பலசரக்கு மளிகை அவர்கள் 11 கிலோ பருப்பும். அன்னாருக்கு அப்புறமாக முத்துராமன் மும்பையில் ஹோட்டல் வைத்திருக்கக்கூடிய சாப்பாடு உணவகம், மும்பையில் ஹோட்டல் வைத்திருக்கக்கூடிய மாமா முத்துராமன் அவர்கள் கரத்தினால் அம்மாளுக்கு அன்னதானத்துக்கு பருப்பு 35 கிலோ வாங்கி கொடுத்திருக்காங்களாம்.
ஆமையா.
அன்னாருக்கு அப்புறமாக முத்துராசா பவானி 1200 அப்பளம்.
சரி.
முத்துராஜா பவானி அவர்கள் 1200 அப்பளமும்.
ஆமா.
அன்னாருக்கு அப்புறமாக நரசிங்கம் பலசரக்கு கடை 10 கிலோ அரிசியும்.
சரி. ஆமா. சரி.
மாரியப்பன் லட்சுமி 10 கிலோ அரிசியும்.
ஆமா. சரி.
முருகன் ஆமினி 10 லிட்டர் தயிரும்.
ஆமா. தயிரும்.
ராம்குமார் ஆமினி 10 லிட்டர் தயிரும் வழங்கியுள்ளார்கள்.
சரி.
அன்னாருக்கு அப்புறமாக பால்காரர் கணேசன் மகள் கணேசன் மகன் சிவா அவர்கள்.
யார் யாரம்மா? ஆமா. மகள். ஆமா.
பால்காரன் கணேச மாமா அவர்களுடைய மகனாகிய சிவா அவர்கள் 10 கட்டு வாழை இலை வழங்கியுள்ளார்கள்.
சரி. ஆமா. ஆமையா.
மற்றும் MSV Rice mill.
யார் யாரு? ஆமா. சரி.
MSV rice mill Nallur சார்பாக 26 கிலோ அரிசியும்.
சார்பாக அரிசியும்.
அன்னாருக்கு அப்புறமாக
யார் யாரு?
வேலை நல்ல உனக்கு வேலை அம்மா,
வேலை அம்மா,
விளையாடும்
சமயம் அம்மா, சமயம் அம்மா.
மத்தியானம் நல்ல
மதியம் போலே, மதியம் போலே.
உனக்கு மதிய உச்சி
வேளையில, வேளையில.
அம்மா, மஞ்சள் நீராட்டு ஆடி வாரா,
ஆடி வாரா.
தாயான சந்தனமாரி.
சந்தனமாரி. கரெக்டா உள்ள வந்து
மஞ்சள் உங்களுக்கு சேர்த்துதான்.
போதும் போதும்.